Hi viewers, welcome to Kiki Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான KarunaiKizhanguMasala எப்படி நம்ம வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வைக்கிறதுங்கிறதுன டிப்ஸ் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களுமே டேஸ்ட்டாக வந்து KarunaiKizhanguMasala செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேன் வச்சிடுறோம். பேன் வச்சுட்டு நல்லா வந்து காஞ்சதுமே நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கலாம். இதில் எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணும்பொழுது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா வந்து டேஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நமக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து ரொம்பவுமே வந்து காய ஆரம்பிச்சிடுச்சு. காய ஆரம்பிச்ச உடனே நம்ம வந்து கடுகு போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வந்து கடுகு பொரிஞ்சதுமே நம்ம இது கூட குட்டி குட்டியாக நம்ம வந்து கருவேப்பிலையை போட்டு எடுத்துப்போம். கருவேப்பிலை வந்து நம்ம பெருசு பெருசாக போடாமல் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக போட்டோம்னா அதை எடுத்து வைக்காமல் சாப்பிடுவாங்க. இது எண்ணெயிலே ஆட் பண்ணும்பொழுது ரொம்ப அரோமா டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்து ரொம்ப கூடுதலாக கொடுக்கும். ஓகே, இப்போ நல்லா வந்து நம்ம எண்ணெயில் வந்து பொரிஞ்சு நமக்கு கருவேப்பிலை கிடச்சதுமே இது கூட நம்ம வந்து ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு க்ரன்ச்சியாக நல்லா டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கருணைக்கிழங்கு வந்து இருக்கும். இதுவுமே நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆகணும். ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இது கூடவே நம்ம பூண்டுமே வந்து இதில் நல்லா இடிக்கல்லில் தட்டி எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் ஆட் பண்ணிப்போம். வெங்காயம் நல்லா வந்து உங்களுக்கு கண்ணாடி பதம் வர வரலும் நல்லா நம்ம வதக்கிட்டே இருக்கணும். இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணணும். ஓகே, நல்லா வந்து வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா மசீர வரலும் நம்ம அதை வதக்கி எடுத்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நல்லா மசிஞ்சதுனா தான் நல்லா வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். நல்லா வந்து தக்காளியை வதக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம கருணைக்கிழங்கை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருணைக்கிழங்கு வந்து கொஞ்சம் காரல் தன்மையுடையது இல்லையா, அதனால நம்ம வந்து இது கூட புளி கண்டிப்பாக ஆட் பண்ணணும். நல்லா கருணைக்கிழங்கு இந்த எண்ணெயிலே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். கருணைக்கிழங்கு வந்து ரொம்பவுமே வந்து அரிப்பு தன்மை இருக்கக்கூடியது. அதனால நம்ம வந்து அதை கட் பண்ணும்போது கையில் எண்ணெய் தடவிட்டு அப்படி இல்லைன்னா க்ளவுஸ் போட்டு நம்ம கட் பண்ணணும்னு சொன்னால் அது நமக்கு அரிப்பு எடுக்காமல் இருக்கும். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கரம் மசாலாவும் கொஞ்சம் மிளகாய் தூளும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மிளகு தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் தரும். காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுட்டே இருப்போம். இந்த மசாலாஸ் எல்லாமே வந்து கருணைக்கிழங்கு கூட நல்லா வந்து கொஞ்ச நேரம் ஊறி நல்லா வதக்கிட்டே இருக்கணும். கருணைக்கிழங்குல கண்டிப்பாக நம்ம அது மேலே இருக்க தோலெல்லாம் சீவிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அது மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா சீவினா மட்டும்தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ புளி கரைசல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம புளி கரைசல் வந்து கண்டிப்பாக இதில் ஆட் பண்ணும்பொழுது தான் அது காரல் தன்மை வந்து உங்களுக்கு குறையும். அதே போல் நல்லா மசாலாவுக்கு டேஸ்ட்டும் நல்லா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நல்லா இந்த புளி கரைசல் இந்த மசாலாஸ் எல்லாமே வந்து கிழங்கு கூட சேர்கிற அளவில் வதக்கிட்டே இருப்போம். கடைசியாக கரம் மசாலா கொஞ்சம் தூவிட்டு ரெண்டு டு மூணு நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இறக்கணும். இப்படி இந்த புளி கரைசல் கூடவே நல்லா கருணைக்கிழங்கு வந்து உங்களுக்கு நல்லா வேகணும். எண்ணெய் பிரியிற வரலும் நல்லா நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். உங்களுக்கு இன்னுமே வந்து கருணைக்கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஃபைனலாக கருவேப்பிலை பொடியுமே நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணும்போது நல்லா கூடுதல் டேஸ்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மசாலாஸ் எண்ணெய் எல்லா கூடயும் சேர்ந்து எவ்வளோ சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு கருணைக்கிழங்கு. லைட்டாக நம்ம தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம் கடைசியில். ஏன்னா கருணைக்கிழங்கு வந்து நல்லா வந்து புளி கூட சேர்ந்து வேகணும். நம்ம கருணைக்கிழங்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குறது வந்து நிறைய பேருக்கு பழக்கம் இருக்காது. அதை அப்படியே வேக வச்சு மசாலா தடவி நீங்கள் ஃப்ரை பண்ணி தான் எடுப்பீங்க இல்லையா? ஆனால் இது போல் நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் ரசம், சாதம், சாம்பார் எதுக்கு வேணால் ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே வந்து செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், பூண்டெல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். கூட நம்ம சாஸ் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சோயா சாஸ் ஆட் பண்ணும்பொழுது அதோட டேஸ்ட் அதோட ஃப்ளேவருமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வேகணும். கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு வச்சு எடுத்துடலாம். இப்படி மூடி போட்டு சமைக்கும்பொழுது நல்லா டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கருணைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள்.
ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதோட ஃப்ளேவரே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு விழுது கூட நம்ம ஆட் பண்ணும்பொழுது நல்லா கூடுதல் டேஸ்ட்டு தரும். இது போல் நம்ம அப்பப்போ திறந்து அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். ஏன்னா கருணைக்கிழங்கு சீக்கிரமாக தண்ணி உறிஞ்சக்கூடியது. தண்ணி வந்து வேகமாக உறிஞ்சிடும். அதனால் வந்து அடி பிடிச்சிடுற வாய்ப்பு இருக்குது. அடி பிடிச்சிச்சின்னா டேஸ்ட்டை வந்து மாறிடும். அதனால் நீங்கள் நல்லா வந்து அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க. இங்கே பாருங்கள், நல்லா நமக்கு வெந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. எப்போவுமே வந்து கருணைக்கிழங்கு செய்யும்பொழுது புளி வந்து ஆட் பண்ண மறந்துடாதீங்க. கருணைக்கிழங்காக இருந்தாலும் சேப்பங்கிழங்காக இருந்தாலும் அது காரத்தன்மை குறைக்கிறதுக்கு நம்ம அது கூட கொஞ்சமாக நம்ம வந்து புளி கரைசல் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட் பண்ணோன்னா நல்ல டேஸ்ட்டும் நல்ல புளிப்பு டேஸ்ட்டும் இருக்கும். கிழங்கு வந்து அந்தளவு காரத்தன்மை இல்லாமலும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய KarunaiKizhanguMasala ரொம்ப நல்ல டேஸ்ட்டு நமக்கு ரெடியாகி கிடச்சிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் நல்லதொரு வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.